Hello guys, welcome to my channel. ஒரு gold shopping போகலாங்களா? இது வந்து நான் வந்து சீட்டு போட்டிருந்தேன் தங்கமயிலில். மந்த்லி வந்து டென் தௌசண்ட் பே பண்ணுற மாதிரி சீட்டு போட்டிருந்தேன், கோல்டு வெயிட்டில் ஆட் ஆகுற மாதிரி. ஸோ நம்ம வந்து லெவல் மந்த்துக்கு one lakh ten thousand pay பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து eleven point one sixty gram வந்து ஆட் ஆயிருந்துச்சு கிராம் வெயிட்டில். இப்போத்திய டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பவுனே ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் அந்த மாதிரி வந்துருச்சு. ஆனால் எயிட் கிராம் வாங்கணும்னா நமக்கு வந்து ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரரூவா வேணும். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டனால எனக்கு வந்து பதினோரு கிராம், அதாவது ஒரு கிராம் பத்தாயிரரூவாங்கிற ரேஞ்சில் வந்து எனக்கு வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவாய்க்கு வந்து பதினோரு கிராம் நமக்கு வந்து கிளைம் ஆகிருந்துச்சு. சீட்டு போட்டனால தான் நமக்கு இந்த பெனிஃபிட் கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரரூவா கிட்டே நமக்கு வந்து சேவ் ஆகிருக்கு சீட்டு போட்டனால தான். இப்போல்லாம் இப்போது இந்த டைம்லலாம் அவ்வளோ அமௌண்ட்டு கொண்டு போய் நம்ம வாங்க முடியாது. இப்போது நம்ம ஒரு லெவல் கிராம் போய் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒன்றரை லட்சத்துக்கும் மேலேயே தான் தேவைப்படும். இப்போ பார்த்திங்கன்னா நான் தங்கமயிலில் நாமக்கல்லில் இருக்க ஸ்டோர் தான் போயிருந்தேன். அங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட்டே வந்து சேலம் பிரான்ச் போயிடலாம் தான் தோணுச்சு. சரி எதுக்கும் இங்கே இருக்கிற கடையில் இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு ஜஸ்ட்டு போகலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். இந்த ஒரு ரோ ரோஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, செம்ம அழகாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இது வந்து மூணு பவுன் வந்துருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து நம்ம பட்ஜெட் அவ்வளோ இல்லைங்களா, ஸோ அதனால் அதை ஜஸ்ட் வேர் பண்ணி மட்டும் பார்த்தேன். இந்த ஒரு பீஸ் பார்த்திங்கன்னா டென் கிராம் தான், ஆனால் ஓல்டு மாடலாக இருந்துச்சு. பெருசாக கலெக்ஷன்ஸும் இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம சேலமே போயிடலான்ட்டு சொல்லிட்டு சேலம் கிளம்பிட்டோம். இப்போ பாருங்கள், நான் உள்ளே என்ட்ரி ஆகும்போது அப்படி இருந்த கடை இப்போ நான் எக்ஸிட் ஆகும்போது இப்படி ஆயிடுச்சு. மத்தியானம் வந்தேன், நைட்டே ஆயிடுச்சு. கிளம்பும் போது அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடையில் ஃபுல்லாக க்ரௌடாக இருந்தாங்க. பெருசாக ஸ்டாஃப்ஸுமே யாருமே நமக்கு அவைலபிளாக இல்லை. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. போனோடனே எனக்கு இந்த ஜிமிக்கி வாங்கலாமா அப்படின்ற ஒரு தாட் வந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஆன்டிக்கில் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். தூரத்துலேருந்து பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. ஆனால் கிட்டக்க வந்தோடனே சரி ஓகே வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா மனசு நெக் பீஸ் மேலே போயிடுச்சு. சரி ஓகே நெக் பீஸே பார்க்கலாம் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு. ஆக்சுவலாக நமக்கு வந்து இந்த சீட்டில் வந்து வேஸ்டேஜ்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லெஸ் ஆகி பேலன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கட்டுற மாதிரி வரும். நம்ம டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் எடுத்தாலும் நமக்கு அதே காஸ்ட்டு தான், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் எடுத்தாலும் அதே காஸ்ட்டு தான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம அதிகமாக வேஸ்டேஜில் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லெஸ் ஆகும் இல்லைங்களா. ஸோ அதுக்காக தான் நான் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி எடுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துருந்தேன். இது வந்து ஜுவல் ஒன். இந்த செட்டு பாருங்கள், டூ லேயர் ட்ரெண்டிங் செயின், அது சூப்பராக இருந்துச்சு. நைன் கிராம் தான் வந்துருந்துச்சு. அப்புறம் இந்த ஒரு டர்க்கி நெக்லஸ், இது வந்து தேர்ட்டீன் கிராம் வந்துருந்துச்சு. நல்லா கிராண்டாக அழகாக இருந்துச்சு. பேக் செயின் இல்லாமல் வந்துருந்துச்சு. இந்த ஒரு குட்டி டாலர் செயின் மாதிரி இருக்குல்ல, இது வந்து ரெண்டு பவுன், நல்லா க்யூட்டாக இருந்துச்சு. ஒரு மாதிரி லுக் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த இது. நடுவில் ஒயிட் கலரில் ஒரு ஸ்டோன் மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் இது எப்பயும் போல் இது வந்து நமக்கு தெரிஞ்ச பேட்டர்ன் தான், ஓல்டு பேட்டர்ன். சேம் இதே பேட்டர்னில் என்கிட்ட ஒரு ஆரம் இருக்குது, அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசமாக எடுக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. ஃபைனலாக வந்து பிடிச்சதெல்லாம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் நடுவில் வந்து வேணும்னா டைமண்டில் எடுத்துக்கோன்னாங்க. வேண்டாம், ஏற்கனவே நம்மள்ட்ட ஒரு செட் ஆஃப் டைமண்ட் இருக்குது, எதுக்கு மறுபடியும் வாங்கி வச்சுட்டு அப்படின்ட்டு நான் டைமண்ட் வேணாம், நார்மல்லே ஏதாச்சும் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருந்தேன். என் பையனுக்கு, என் ஹஸ்பண்டுக்கு, எனக்கு முதற்கொண்டு எனக்கு அந்த ரோஸ் பெட்டல் இருக்குது பார்த்தீங்களா, டர்க்கி நெக்லஸ், அது பிடிச்சிருந்துச்சு. ஆனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா தேர்ட்டீன் கிராம் தான், அது வந்து நசுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளோட வெயிட்டுமே வந்து லெவல் கிராம் தான். அதே மாதிரி நான் டிஜி கோல்டில் ஒரு டூ கிராம் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். கரெக்டாக தேர்ட்டீன் கிராம் இருந்துச்சு. அதுக்கும் இதுக்கும் கரெக்டாக கிளைம் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொட்டேஷன் கேட்டப்போ இருபதாயிரரூபா பேலன்ஸ் கட்டுற மாதிரி வருது, பேலன்ஸ் வேஸ்டேஜுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருபதாயிரரூபா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றரை பவுன் கிட்ட நம்ம அமௌண்ட்டு, அதாவது பவுனாக கால்குலேஷன் பண்ணோம்னா ஒன்றரை கிராம், சாரி ஒன்றரை கிராம் அமௌண்ட் வந்து வேஸ்டேஜ் ஜிஎஸ்டிக்கு கொடுக்குற மாதிரி வந்துருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களுமே ஃபைனலாக கொஞ்ச நேரம் டிஸ்கஸ் பண்ணி ஃபைனலாக ஏதாச்சும் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இந்த ஒரு ஃப்ரேம் பாருங்கள், இது வந்து மினிமலாக கோல்டு வச்சு ஃப்ரேம் பண்ணியிருக்காங்களாமா, சாமி ஃபோட்டோ. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ தௌசண்ட் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யாருக்காச்சும் கிஃப்ட் பர்பஸ் இருந்துச்சுன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அது வந்து நல்லாயிருக்கும். எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா ஒரு பாக்ஸ்லாம் பெருசாக வச்சு ஒரு மாதிரி ராயலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு நம்ம சீட்டு ஜி டிஜி கோல்டுலாம் போக ஒரு ஒன் லேக் வந்து ஆக்சுவலாக ஒன் லேக் இல்லை one lakh twenty thousand extra pay பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். நான் என்ன அந்த ஒன் லேக்குக்கு மேலே வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ராட்ச் கார்டு மூலிமா கிஃப்ட் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த இதில் நமக்கு வந்து இந்த ஒரு ஸ்கை பேக் வந்துருந்துச்சு. ஸ்கை பேக் பிராண்டட் தான். ஸோ அதனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு யூஸ் ஆகும் தம்பிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். ஃபைனலாக நம்ம என்ன வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? நான் வந்து ஜுவல் ஒன்ல இருக்க தான் வாங்கியிருந்தேன். இந்த ஒரு நெக் பீஸ் தான் வாங்கியிருந்தேன். இதுதான் வாங்கியிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இதோட ஸ்டோன்ஸ்க்கு மட்டுமே தனியாக டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நாங்கள் வந்து பே பண்ணோம். இதோட கோல்டு வெயிட் பார்த்திங்கன்னா பதினெட்டு கிராம் வந்துருந்துச்சு. ரெண்டே கால் பவுன் இதோட வெயிட்டு. நல்லா அழகாக ஒரு மாதிரி ஸ்டிஃபாக நிற்க நிற்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு மாதிரி டைமண்ட் ஸ்கொயரில் ஜிக்ஸாக்காக ஒன் சைடு பார்த்திங்கன்னா ஈவனாக வர மாதிரியும் இன்னொரு சைடு ஜிக்ஸாக்காக வர மாதிரியும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஜுவல் ஒன் கலெக்ஷன், நல்ல கெட்டியமாக இருக்கும், எதுவுமே ஆகாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து இந்த டெர் டர்க்கி நெக்லஸ் பார்த்துட்டு இருக்கும் போதே இந்த ஒரு பீஸ் என் ஹஸ்பண்ட் தான் பார்த்தாங்க. எடுத்து பார்த்தோன்னே ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனால் பேலன்ஸ் அமௌண்ட் கட்டணுமேன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருந்தோம். சரி ஓகே, நம்ம போன இயர் சேவ் பண்ண எயிட் கிராம் கோல்டையும் நான் கையோடு எடுத்துகிட்டு போயிருந்தேன். சப்போஸ் ஏதாச்சுன்னா நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு கரெக்டாக நான் அந்த ஒரு பவுன் காயினை கொடுத்துட்டு பேலன்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கையில் கொடுத்துருந்தேன். நம்ம சீட்டு டிஜி கோல்டு ப்ளஸ் ஒன் கிராம்லாம் போக இந்த நெக்லஸ் வந்துச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.